Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு யூஸ் பண்ணி Poori எப்படி செய்யலாங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த Poori ரெசிபியில் கொஞ்சம் கூட மைதா மாவு, சோடா மாவு எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவு மட்டுமே யூஸ் பண்ணி இந்த Poori ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். ஆயில் குடிக்காமல் எப்படி Poori செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். 100% நல்ல சாஃப்டாக கிறிஸ்பியாக ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி நல்ல ஃப்ளஃபியாக எப்படி செய்யலாங்கிறத ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். 3 டிப்ஸ் இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த 3 டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்லா ஃப்ளஃபியாக நீங்களும் Poori செஞ்சிடலாம். ஸோ இந்த ரெசிபியோட வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுதான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போவே நம்மளோட சேனலுக்கு கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலும் உங்களுக்கு வியூ ஆகும். அதை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் ஆகுதோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்களும் அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பிகினர்ஸ்க்கும் சமையல் பழகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த 3 டிப்ஸுமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த 3 டிப்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சலடையை வச்சுட்டு நம்ம மாவு வந்து ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி Poori செய்ய போகிறேன். நீங்கள் கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், அப்படி இல்லைனா மைதா மாவுலேயும் பண்ணிக்கலாம். இல்லைனா ரெண்டுத்தையும் சரிசமமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் இது கூட வந்து சோடா உப்பு சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல, வெறும் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிறப்போ அதிகமான அளவில் தண்ணி யூஸ் பண்ணிப்போம். தண்ணி அதிகமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக அதே சமயத்தில் நல்லா இலகுவாக பிசைஞ்சு எடுத்துப்போம். ஆனால் பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டிமாக பிசையணும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிமாக பிசைஞ்சிட்டேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்து நல்லா உள்ளங்கையில் அழுத்தி விட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உள்ளங்கையில் அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி மடித்து விட்டு நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக மாவு வந்துடும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மேல் மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். பூரிக்கு வந்து அவ்வளோ நேரம்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட மட்டும் நம்ம ஊற வச்சாலே போதும். இப்போது 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போது சின்ன சின்ன சைஸில் பால் சைஸில் நம்ம இந்த உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு வந்து பெரிய சைஸில் பால் ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுப்போம். பூரிக்கு வந்து சின்ன சைஸில் பால் ஷேப்பில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். எப்பயுமே சப்பாத்திக்கு வந்து பெரிய உருண்டையாக இருக்கணும், பூரிக்கு வந்து சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து டெக்ஸ்சர் வந்து பார்க்க நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த ஷேப்பில் நம்ம வந்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம வந்து சப்பாத்தி பரட்டுற கட்டை, அப்படி இல்லைன்னா நீங்கள் கவுண்டர் டாப்பில் கூட வச்சு பரத்தி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து வச்சு அகெயின் ஒரு தடவை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூரியை வந்து தேய்க்கிறப்போ மாவு வந்து கொஞ்சமாக போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவு போட்டு தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பூரியை வந்து பொரிச்சு எடுக்கிறப்போ அந்த மாவு எல்லாமே எண்ணெயில் போய் தங்கிரும். அதே போல் பூரிக்கு நீங்கள் தேய்க்கிறப்போ சைட்ஸ்லேயும் சரி மிடில்லையும் சரி நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக தின்னாக தேய்ச்சிடாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரா மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மிடில்லையும் சரி சைட்ஸ்லேயும் சரி நல்லா ஈவனாக இருக்கணும். அப்போ தான் வந்து பூரி நல்லா உப்பி வரும். ஸோ ரொம்ப தின்னாயிராமல் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற அளவுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வந்து சின்னதாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பூரி நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்போ உப்பி வரும். ஸோ நீங்கள் மாவு வந்து தேய்க்கிறப்போ மிடில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு சைட்ஸ்லலாம் வந்து திக்காக விட்டுட்டாலோ இல்லைனா வந்து சைட்ஸில் மட்டும் நல்லா தேய்ச்சிட்டு மிடில் வந்து திக்காக விட்டுட்டாலோ பூரி வந்து உங்களுக்கு உப்பி வராது. ஸோ மிடில்லையும் சரி சைட்ஸ்லேயும் சரி ஒரே மாதிரி நல்லா ஈவனாக ஒரே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் பரத்தி எடுத்தால் தான் பூரி வந்து மேலே ஒரு லேயர் கீழே ஒரு லேயர்னு சொல்லி நல்லா உப்பி வரும். நம்ம மாவு வந்து கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிட்டு தேய்க்கிறப்போ வந்து சரியாக தேய்க்கலனா கூட பூரி வந்து அந்தளவுக்கு உப்பி வராது. ஸோ அதனால் நல்லா ஈவனாக தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி திக்னஸோட நல்லா சின்னதாக தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா பூரியை வந்து எண்ணெயில் போடுறப்போ நல்லா உப்பி வரும். இது கூட ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன மாவு எடுத்து போட்டிங்க அப்படின்னா அது உடனே உப்பி மேலே எழுந்து வந்துருச்சு அப்படின்னா ஆயில் நல்லா ஹீட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போது நம்ம பரத்தி வச்சிருக்கிற மாவை போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்லா உப்பி அதுவாக திரும்பிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக தான் நான் ப்ரெஸ் பண்ணேன், அதுவே உப்பி நல்லா திரும்பி வந்துருச்சு. பூரியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது, ஜஸ்ட் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் தேவைப்படும். இப்போ பூரியை வந்து வெளியில் எடுக்கிறப்போ ஆயிலை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அகெயின் ஒரு பூரியை போட்டு காட்டுறேன். நீங்கள் போட்டதுமே லைட்டாக நடுவில் ஒரே ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாலே போதும், அதுவே நல்லா உப்பி எழுந்து திரும்பிடும். ஸோ நீங்கள் ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் பூரியை வந்து ப்ரெஸ் பண்ணுறப்போ நடுவில் வந்து ஹோல்ஸ் விழாமல் பார்த்துக்கோங்க. ஹோல்ஸ் விழுந்துருச்சு அப்படின்னா பூரி வந்து அந்தளவுக்கு உப்பி வராது, ஏர் எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ அதனால் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதுவாக நல்லா உப்பி அதுவே வந்து திரும்பிடும். பூரியை வந்து வெளியில் எடுக்கிறப்போ ஆயிலை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் நம்ம எல்லா பூரியுமே பொரித்து எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு ஆயில் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் பூரி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வரும். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் போட்ட உடனே எப்படி நல்லா உப்பி வருதுன்னு பாருங்கள். ஸோ சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக வரும்.
கோதுமை மாவு யூஸ் பண்ணி நம்ம செஞ்ச Poori ரெசிபி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஃப்ளஃபியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் வந்து போகவே போகாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற 3 டிப்ஸுமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியில் சொல்லியிருக்கிற 3 டிப்ஸில் டிப் நம்பர் 1, மாவு நல்லா டைட்டாக சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. டிப் நம்பர் 2, நல்லா பரத்துறப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி பரத்திக்கோங்க. டிப் நம்பர் 3, எண்ணெயில் போட்டதுமே நடுவில் கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஃப்ளஃபியாக வந்துடும். ஸோ மைதா மாவு, சோடா மாவு இப்படி எதுவுமே சேர்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவு மட்டுமே யூஸ் பண்ணி இந்த Poori ரெசிபியை நல்லா சாஃப்டாக, கிறிஸ்பியாக, நல்லா ஃப்ளஃபியாக பண்ணியிருக்கோம். இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே ஒரு லேயர், மேலே ஒரு லேயர்னு சொல்லி ரொம்பவே அழகாக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த Poori ரெசிபிக்கு இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக நான் வந்து சன்னா மசாலா கிரேவியை வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எது வேணாலும் சைட் டிஷ்ஷை வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சன்னா மசாலா கிரேவி ரெசிபியை ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே டெலிஷியஸான இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் ஓவர் உங்களோட ஃபீட்பேக், சஜஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கீப் வாட்சிங். Thank you so much. Stay home, stay safe.